ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். 2024இல் ரிலீஸ் ஆன தமிழ் மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண மூவிஸோட டாப் 20 லிஸ்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கிறது தி கோட், 460.3 crore. Second பிளேஸில் இருக்கிறது அமரன், 301 crore. Third பிளேஸில் இருக்கிறது வேட்டையன், 255.8 crore. Fourth பிளேஸில் இருக்கிறது ராயன், 156.1 crore. Fifth பிளேஸில் இருக்கிறது இந்தியன் 2, 150.9 crore. Sixth பிளேஸில் இருக்கிறது மகாராஜா, 106.5 crore. Seventh பிளேஸில் இருக்கிறது அரண்மனை பார்ட் 4, இது 100 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. எயித்து பிளேஸில் இருக்கிறது கங்குவா, 85.2 crore collect பண்ணியிருக்கு. நைன்த்து பிளேஸில் இருக்கிறது அயலான், 81.4 crore collect பண்ணியிருக்கு. டென்த்து பிளேஸில் இருக்கிறது கேப்டன் மில்லர், 78.2 crore collect பண்ணியிருக்கு. லெவன்த்து பிளேஸில் இருக்கிறது தங்கலான், 71.3 crore collect பண்ணியிருக்கு. டுவெல்த்து பிளேஸில் இருக்கிறது கருடன், 61.1 crore collect பண்ணியிருக்கு. தேர்ட்டீன்த் பிளேஸில் இருக்கிறது மெய்யழகன், இது 52.5 crore collect பண்ணியிருக்கு. ஃபோர்டீன்த் பிளேஸில் இருக்கிறது டிமாண்டி காலனி பார்ட் 2, இது 50.1 crore collect பண்ணியிருக்கு. ஃபிஃப்டீன்த் பிளேஸில் இருக்கிறது லப்பர் பந்து, இது 46.7 crore collect பண்ணியிருக்கு. சிக்ஸ்டீன்த் பொசிஷனில் இருக்கிறது வாழை, இது 37.6 crore collect பண்ணியிருக்கு. செவன்டீன்த் பிளேஸில் இருக்கிறது லால் சலாம், இது 32.8 crore collect பண்ணியிருக்கு. எயிட்டீன்த் பிளேஸில் இருக்கிறது ஸ்டார், இது 25.3 crore collect பண்ணியிருக்கு. நைன்டீன்த் பிளேஸில் இருக்கிறது சைரன், இது 19.4 crore collect பண்ணியிருக்கு. அண்ட் லாஸ்ட் 20வது இடத்துல இருக்கிறது ரத்னம், இது 17.1 crore collect பண்ணியிருக்கு. ஸோ யா, இந்த 20 மூவிஸ் தான் 2024இல் ரிலீஸ் ஆகின மூவிஸ்லேயே அதிகம் கலெக்ட் பண்ண படங்கள். ஸோ யா, வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.